ஞானமே வடிவான அற்புதமான இந்த சிவபெருமானுடைய அற்புதமான பதிகம். இந்த பதிகத்தை பாடுகிற பொழுது சூளை நோய் ஏற்பட்டு தன்னுடைய உடலிலே இருக்கிற வலியை போக்க வேண்டும் என்பதற்காக இறைவனிடத்திலே இந்த பதிகத்தை பாடிடுவார். அப்படின்னா வயிற்று வலி வந்தா நாமெல்லாம் சென்று இந்த பாடலை இறைவன் எதிரே பாடிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா வயிற்று வலி போயிடும். இந்த தலைவலி எல்லா வலிகளுக்கும் ஒரு ஒரு பதிகம் இருக்குது. இந்த பதிகத்தை முதல்ல எப்படி இருக்குதுன்றத முதல்ல இந்த கூட்டு வழிபாடுல நம்மெல்லாம் சேர்ந்து தெரிஞ்சுக்கணும்னாதான் அது இருக்குதுனாவது நமக்கு தெரியும். எங்கேயாவது எடுத்து போய் அந்த காலத்துல தன்னுடைய நகைகளையோ பொருளையோ பணத்தையோ எடுத்து போய் ஒரு டப்பாக்குள்ள போட்டுருவாங்க. நம்ம பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், எங்க அம்மா அப்பா கூட எல்லாருமே. அப்போ எங்க தான் போடுறோன்றது யாருக்குமே தெரியாது. இந்த காகம் இருக்கு, அந்த காகம் என்ன பண்ணுமா, தனக்கான உணவை தேடிக்கிட்டே போகுமா. முக்கியமான பதார்த்தமா இருக்கும் அல்லது ரொம்ப சுவையா இருக்கிற ஒரு உணவு இருக்கும். அந்த உணவை அது என்ன பண்ணுமா, எங்கேயாவது எடுத்து போய் ஒரு மோட்டுக்காலில் எதனா வைக்க போற தடவி அது உள்ள வச்சுட்டு போயிடுமா. ஆனா திரும்ப அதுக்கு தெரியாத அது எங்க வச்சுக்கிறேன்னு தெரியாது, தேடி தேடி அலையுமா. அது போல நாமெல்லாம் நமக்கான வழிகளை பெரியோர்களும் சான்றோர்களும் ஆன்றோர்களும் புலவர்களும் ரிஷிமார்களும் எல்லாரும் கொடுத்துட்டு போனதை அதை எடுத்து கொடுக்கறதுக்கும் ஆள் கிடையாது, அதை நம்ம தேடுறதுக்கும் நேரம் கிடையாது. அதை தேடி யாராவது கொடுத்தாங்கன்னா அதை பின்பற்றவும் நம்மளால நேரம் இல்லை.
என்னதுன்னு தெரியாம இருக்குது.
இதுல என்னன்னு தெரியாமையே இருக்குது. அதனால காக்கா எங்க வச்சுட்டு ஏதோ தேடின்னு இருக்குதாமே, அது போல நாம எதையோ வச்சுட்டு உலக இயல்புல நாமெல்லாம் என்ன பண்றோம், தேடி தேடி அலைஞ்சின்னு இருக்கிறோம். இன்னும் எதையாவது பெற்றோம்னா இதுக்கு முன்ன போனவங்களும் எதையும் பெறல, நாமளும் இனிமே பெற போறதும் கிடையாது. என்னடா இப்படி சொல்றான்றது நினைச்சுக்க போறீங்க.
இல்ல, அவங்க நிறைய பெற்றாங்க.
ஏன்னா ஆமா நிறைய பெற்றாங்க, நம்ம அதுல கடுகளவு கூட பெற முடியலையே.
நம்ம இனி நம்ம பெறணும் இனிமே.
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அதுக்கான ஊழ்வினையை நம்ம அதிகமா நேரத்தை பயன்படுத்துறோம். அதாவது ஒரே ஒரு வார்த்தை சொல்றாரு, தோடுடைய செவியன் விட ஏறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் என்று என்றார். யாரு? ஞானசம்பந்தர் சொல்றார். ஞானசம்பந்தர் ரொம்ப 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 சின்ன குழந்தை, மூணு வயசு குழந்தை. அவரு அவர் தான் பால் பால் குடிச்சாரு, ஞான பால் குடிச்சார்.
அவர்தான் பால் குடிச்சவர். ஞானப்பால்.
அது பால் குடிச்சாருன்னு நம்ம சொல்றோம்.
ஞானப்பால்.
அன்னை வந்து முருகனுக்கு பால் கொடுக்கல, விநாயகருக்கு பால் கொடுக்கல, அவங்க புள்ளையும் அது. ஆனா ஞானசம்பந்தருக்கு பால் கொடுத்தாங்களாம். அது என்ன ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரு தந்தை சிவபாத இருதயர்னு பேரு. அவர் என்ன பண்றாரு, ஞானசம்பந்தருடைய வரலாறு சின்னதா சொல்லி முடிச்சிடுறேன் சுருக்கமா. அவர் என்ன பண்றாரு, எப்பவுமே சிவபக்தி உடையவர், எப்பவுமே வந்து சுவாமியை வணங்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அற்புதமான அவர் புரோகிதர்.
என்னம்மா?
அவர் வந்து ஒரு பிராமண குலத்தை சேர்ந்தவர். அப்பா அவர் என்ன பண்றாரு, பிரமாபுரம்னு ஒரு ஊர், அந்த ஊர்ல இருக்கிற சிவபெருமானுக்கு பூஜை செய்து கொண்டு வர்றாரு. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பெருமான் இல்லாத இடமே கிடையாது. இந்த அய்யனார் குட்டியில் நாங்களாம் இங்கே வந்து படிச்சுட்டு இருக்கும்போது, நாங்கள் விளையாடிட்டு இருக்கும்போது இவர் இருக்கிறதே தெரியாது.
தெரியாது.
எனக்கு தெரிஞ்சு ஐயா ஐயாவை பிரதிஷ்டை பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சுன்னா
அவரு இந்த ஓரம் காவா ஓரம் முள்ளுல கிடப்பாரு, ஒரு பக்கமா கிடப்பாரு.
முள்ளுல கிடப்பாரு. இப்போ
அதை பசங்க ஏறி கூட விளையாடும்.
ஆமா,
அது இந்த அளவுக்கு வரும்னு நாங்களும் நினைக்கல. இதெல்லாம் பாருங்க,
நாங்க படிக்கும்போது எங்களுக்கு தெரியாது சுத்தமா இவ்வளோ அளவுக்கு இங்க ஒரு பெரிய மூர்த்தி கடாட்சி இருக்குதுன்றது.
ஒரு ஓலை கொட்டா போட்டுட்டு மாநறைய விளையாட வேண்டியதுதான்.
ஆ, எல்லா இடத்தையும் விட சிறந்த ஒரு இடமா இருக்கிறது இந்த அற்புதமான இடங்க.
இந்த அளவு வரும்னு இருப்பாரு.
ஏன்னு சொல்லிங்கன்னா, ஐயனாருன்றது போய் உள்ள போய் பார்த்தீங்கன்னா காவல் தெய்வம் ஐயனார் மாதிரியே இருப்பார்.
அதான்.
நீ வேற வச்சிருப்பாங்க. சில முடியாதவங்க அந்த கொள்ளாட கழிங்கெல்லாம் குளத்துல இறங்க முடியாது. ஏன்னா இப்ப எல்லாம் வழுக்குது, அதனால அந்த பராமரிப்பு இல்லைன்றதுனால அப்படி அப்படி என்ன பண்ணுவாரு, இந்த உள்ளவே இருக்கிறதுனால அந்த குளத்துல தினமும் மூழ்கி பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை தினமும் என்ன பண்ணுவாரு அவங்க தந்தையாரு, இறைவனை பூஜித்து அது நூத்தி எட்டு முறை நீர்ல உள்ள மூழ்கி அந்த மந்திரத்தை சொல்லி அதுக்கப்புறம் தான் சென்று ஜலம் கொண்டு போய் சுவாமிக்கு பூஜை பண்றது வழக்கம். இப்படியே அதை நல்லா பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப ஞானசம்பந்தர்ன்றது சின்ன குழந்தை. அப்பா என்ன பண்றாரு, எல்லா பூஜைக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போறாரு. அப்பா நான் வரேன் அப்படின்னு, நான் வரேன்பா அப்படின்னு அழறான் அந்த குழந்தை. நாமெல்லாம் கூட பார்ப்போம் நம்ம ஊர்ல நம்ம பசங்க சின்ன பசங்க என்ன அடம் பிடிக்குது, ஏமா இதை புடிமான்றாங்க. அப்ப அந்த அம்மையார் சொல்றாங்களாம், எப்பவுமே தான் போறீங்களா, குழந்தைய இட்டுட்டு போங்களேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்றாங்களாம். அப்ப அவர் என்ன பண்றாரு, சரி வேலை இருக்கு போல இருக்கு, சரி ஏன் ஒண்ணு சரி வாடா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிடுறாரு. சின்ன குழந்தை அவனை அங்கிருந்து எடுத்துட்டு போயிட்டு இப்போ ஒரு தினமும் வந்து பூஜை பொருட்கள்லாம் எடுத்துட்டு போய் படிக்கட்டில் வச்சுட்டு சுவாமியை உள்ள போய் இப்போ மூழ்கி மந்திரம் சொல்லணுமே. அப்போ பையனை கூப்பிட்டு போறோம், என்ன பண்றதுடான்னு தெரியாம ஒரு படிக்கட்டு மூணாவது படிக்கட்டுல மேலே உட்கார வச்சாரு. உட்கார வச்சுட்டு, டே கண்ணு நீ இங்கே இருடா, எங்கேயும் போயிடாத, நான் உள்ள மூழ்கி வரேன், சுவாமி மந்திரத்தை சொல்லிட்டு இருந்தார். அப்போ அவர் என்ன பண்ணாரு, உள்ள முழுகிறார். உள்ள மூழ்கி மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கிறார். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் சிவாய நம உள்ளவே சொல்றாரு. பூரி பூரியா மேல வருது அந்த தண்ணி. உள்ள மந்திரம் சொன்ன என்ன முட்டை முட்டையா மேல வருது. பாக்குறான் குழந்தை பார்த்த உடனே அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஐயோ அப்பா உள்ள போட்டாரே வரமாட்டார் பொழுது தித்தோட அப்படியே கத்துறான், அப்பாவை காணோம் இல்லையா? உள்ள போயிட்டு என்ன பண்ணுவாரு, உள்ள போயிட்டு மேலே வருவாரு, உடனே குளிச்சுட்டு வந்துட்டு உடனே பூஜைக்கு சாமான் எடுத்துட்டு போயிடுவாரு அப்படின்னு நினைச்சான். அது மூணு வயசு குழந்தை என்ன பண்ணுவான், அப்படியே துடிக்கிறான், அழறான், அப்படியே ஓட அழற சத்தம் எங்க இருக்கிற அம்மையப்பனுக்கு கேக்குது காதுல. அந்த அப்ப கூட யாருக்கு கேக்குதுன்னா அம்மாவுக்கு தான் கேக்குது, அந்த அம்மையாருக்கு தான் கேக்குது. அதுதான் வந்து ஆமா இறக்க குணம்.
அப்பா விட அம்மைக்கு தான் இறங்குற குணமா.
அது என்ன எல்லா வீட்லயும் தெரிஞ்சது தானே. ஒரு வீட்லயே அப்பா கணவன் மனைவிக்கிறாரு, என்னங்க குழந்தை அழுகுது, ஏமா நீ போய் பாருமா.
பொண்ணு வந்தாலும் பொண்ணு வரா பார்த்தாலும் தாய்க்கு தான் புள்ளையா. அப்பா வந்து அப்படி நினைக்க மாட்டாராம்.
ஆமா, அப்படியே அந்த குழந்தையானது அழுகுற சத்தம் வந்து அன்னை பார்வதிக்கு கேக்குது.
பொண்ணு வந்தா தான்.
அந்த அம்மா சொல்றாங்க சிவபெருமான்டா, ஐயா குழந்தை ஒண்ணு அழுற சத்தம் உங்க காதுல கேட்கலையாங்கிறாரு. அம்மா கேக்குதுமா, இருந்தாலும் நீங்க தான் போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவரு அந்த இசைவு கொடுக்க, அப்ப அந்த அம்மையார் என்ன பண்றாங்க, நான் மட்டும் போக மாட்டேன், நீங்க வந்தா நான் போறேன் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் நடக்குது. அதுக்குள்ள இவன் அழையானது பயங்கரமா ரொம்ப அதிகமான சத்தம் கேக்குது. அப்ப முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்த மாதிரி ஒரு செய்திகளை பார்க்கறதுக்காக அவங்களும் இறங்கி கீழே வராங்க. அப்போ வந்து அவங்க பாக்குறாங்க என்னதான் நடக்குது, ஒரு குழந்தை அழுகிறதுனா அந்த குழந்தை ஒரு ஆலயத்துல அழுகிறதுனா எவ்வளவு பெரிய விஷயம், இதுக்காக ஏன் அழுதுன்றதை இங்க இருக்கிற அம்மையப்பனே பார்க்காததுனால நம்ம என்ன பண்ண முடியும்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டே இருக்கிற போது உடனே அப்போ அந்த அம்மையானவள் அப்படியே அந்த குழந்தைக்கு காட்சி தரணும்னு சொல்றாங்க. அப்போ சிவபெருமான் விடை ஏறியோர் தூவன் மதிசூடி, அதாவது விடைனா எருது அந்த வாகனம், அதாவது நந்தி வாகனம், அந்த வாகனத்து மேல ரெண்டு பேருமே வந்து நிக்கிறாங்களாம். எதிர குழந்தை அவர் உள்ள மூழ்கி மந்திரம் சொல்லிங்கிறார், அவருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. மானு குழந்தை அழற சத்தம் கேட்டு அங்கிருந்து வந்த உடனே இவன் என்ன பண்ணான், ஆளை பார்த்த உடனே இன்னும் ரொம்ப அழ ஆரம்பிச்சுட்டான். அந்த குழந்தை அந்த சுவாமிகளை பார்த்த உடனே எதிர பார்த்த உடனே இன்னும் அழ ஆரம்பிச்சுட்டான். ஏன்னா அழுகுற குழந்தை தான் பால் குடிக்கும். அப்போ பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல ரெண்டு குழந்தை, ஒரு அம்மாவுக்கு ஒரே பிரசவத்துல ரெண்டு குழந்தை பிறந்தது. அந்த ஒரு குழந்தை என்ன பண்ணுது, ஒண்ணு பாத்தீங்கன்னா அந்த குழந்தை அப்படியே மனக்கட்டை மாதிரி கிடக்குது, அழமாட்டுது, அதை கம்முன்னு விட்டாங்க. ஆனா ஒரு இன்னொரு குழந்தை என்ன பண்ணுது, வேகமா அழ ஆரம்பிச்சிருது.
அழுகிற குழந்தை தான் பால் கொடுப்பாங்க.
வேகமா அழ ஆரம்பிச்ச உடனே ஓடி வந்து அந்த மனக்கட்டை மாதிரி இருக்கிற குழந்தைக்கு பால் கொடுப்பாங்களா, இது கொடுப்பாங்களா? அப்ப அழற குழந்தைக்கு தான் தூக்கி வச்சுன்னு தோல் கொடுப்பாங்க.
அழுகிற குழந்தை தான் கொடுப்பாங்க.
அது போல இவன் அழுகிற சத்தம் கேட்டு அங்கிருந்து ஓடி வந்து ஆஹ் அன்னையார் பாக்குறாங்க, அடடா என்னடா இது குழந்தை அழுகுது, இவனுக்கு எப்படி நாம என்ன பண்றதுடான்னு சொல்லிட்டு ஒரு பொற்கிண்ணத்தை எடுத்து அந்த பொற்கிண்ணத்துல முளைப்பாலை கறந்து கையில ஞானம் என்ற ஒரு ஞானத்தை ஊட்டி அந்த ஞானப்பாலா கொடுக்குறாங்க.
சிவாய
ஆமா, உண்மையாவே நடந்தது.
ஆ ஆமா, உண்மையா நடந்தது.
அந்த அம்மா நேரடியா பால் கொடுக்கல, பொற்கிண்ணத்துல எடுத்து தன்னுடைய முளைப்பாலை கறந்து அதுல ஞானம் என்ற அறிவை ஊட்டி,
சீர்காழி சீர்காழி குளத்துல இன்னும் இருக்குது எல்லாம் அந்த இடம்.
ஆமா சீர்காழியில தான் இந்த நிகழ்வு நடந்தது. அப்ப பிரமாபுரம்ன்ற ஊரு. அப்போ அந்த பொற்கிண்ணத்துல அவங்க அந்த ஞானம் என்பதை குழைத்து கொடுக்குறாங்க.
அப்படி குழைத்து கொடுக்குறாங்க. ஞானம்ன்ற ஒரு பொருளை அதுல போட்டு அந்த பால்ல போட்டு கலக்கி இந்தாடா அப்படின்னு நம்ம டின்னு பால் கொடுக்குறோமே அது மாதிரி எடுத்து கொடுக்குறாங்க. அந்த பாலை பருகுகிறான். இப்போ குழந்தை சாதாரணமா அம்மாண்ட பால் முளைப்பால் குடிச்ச உடனே என்ன ஆகும்? அந்த வாயில அந்த பால் வரும், சைட்ல எல்லாம் ஊத்தும் இல்லையா? அது அதை என்ன பண்ணுவாங்க, குழந்தை மேலே தோல் போட்டு எடுத்து துணி எடுத்து தொடச்சி மேலே தோல்ல போட்டு ரா ராஜா கண்ணுன்னு அப்படி போட்டு ரெண்டு தட்டு தட்டி உள்ள போடணும்னு அப்புறம் கீழே போடுவாங்க. அப்போ இந்த குழந்தை என்ன பண்றான், அந்த இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒழுகுது ஒழுகுது.
ஒழுகுது வாயில.
அப்படி ஏறி பாக்குறாரு. அதுக்குள்ள இந்த குழந்தைய விட்டுட்டு அந்த அம்மையும் அப்பனும் காட்சி தந்து போயிட்டாங்க. ஆமா, அவங்க மறைஞ்சிடுறாங்க. மறைஞ்சிட்டு பிறகு அந்த அவசரத்துல அந்த கிண்ணமும் எடுக்கல, கிண்ணமும் பக்கத்துல தான் இருக்கு.
அப்படியே விட்டுருவாங்க.
அப்படியே அப்படியே இருக்கு. அவங்களும் எடுக்கலையா? சரி கொடுத்துட்டு போனதை பாக்குறாங்க. இவரு உள்ள இருந்து எழுந்துக்கிறாரா?
என்னையே காணும்.
எழுந்ததும் பார்த்த உடனே குழந்தை அழறது. அந்த அழறது நின்று போச்சு. அப்புறம் உடனே பார்த்தா என்னடா அப்படின்னு கேட்குற பொழுது பால் பக்கமா இந்த பக்கம் அந்த பக்கம் ஒழுகுறத பார்த்தான். அப்போ அவரு பிராமண குலத்தை சேர்ந்தவர். ஐயோ தீட்டு தீட்டு தீட்டு, யார் கொடுத்தாங்க, யாரா வந்தாங்க, எப்படிப்பட்டவங்கடா கொடுத்தாங்க, என்னால யார் கொடுத்தாலும் எதுவும் சாப்பிட்டுருதா நீ அப்படின்னு ஒரு பக்கத்துல இருந்த ஒரு பெரம்பு ஒரு கொம்பு ஒன்று எடுத்து அடிக்கிறாரு. ஆமா, குழந்தைய அடிக்கிறாங்க. குழந்தைக்கு என்ன தெரியும்,
அவதான் பெருமனாச்சே, யார் பால் கொடுத்து
யார் கொடுத்தாங்க பாலுன்னு சொல்ல தெரியுமே குழந்தைக்கு.
யார் கொடுத்தாங்க? ஏன்னா ஒரு ஒரு பிராமண குலம் வந்து ஆச்சாரமா இருக்கிறவங்க. அப்ப ஆச்சாரமா இருக்கக்கூடியவங்கள என்ன பண்றாரு, அப்ப அந்த பாலை குடிச்சிட்டு யாரா வந்து கொடுத்தது, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்னு அப்படியே ஒரு மாதிரி திட்டிட்டு அவனை சுத்தி வளம் வந்து தூக்கி அப்படி இடையை உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சு யாரா கொடுத்தது சொல்றா, நீ வாய் தந்து சொல்றா, வாய் தந்துடா, வாய் தந்து சொல்றா, வாய் தந்து சொல்றான்னு அடிக்கிறாரு அந்த சின்ன குழந்தை.
சின்ன குழந்தை அது.
அப்போ வந்தவங்க எப்படி இருந்தாங்க சொல்றா, இன்னொரு அடி அடிச்சுட்டு கேக்குறாரு, வந்தவங்க எப்படி இருந்தாங்க, கருப்பா சிவப்பா குள்ளமா வந்தாங்களா, இல்ல எதை எது மூலியமா வந்தாங்க, எப்படி உனக்கு காட்சி கொடுத்தாங்க, இதெல்லாம் எனக்கு சொல்லணும், நீ யாருன்னு சொல்லு, ஏன்னா எனக்கு கோயிலுக்கு வரவங்க எனக்கு எல்லாரும் தெரியும், அதனால யார் வந்து உனக்கு வந்து பால் கொடுத்தது, என்ன சமாச்சாரம் முதல்ல சொல்லு சொல்லு சொல்லுன்னு அடிக்கிறார். அப்போ அந்த மூன்று வயது குழந்தை இந்த ஞானம் என்ற பாலை குடித்ததனாலே, அன்னையுடைய பரிச்சயம் பட்டதனாலே அவர் பேச ஆரம்பிக்கிறாரு, பாட ஆரம்பிக்கிறாரு.
அப்பவே
ஆமா, அப்ப அந்த மூணு வயசு குழந்தையே பாடு ஞானத்தை கொடுத்த உடனே என்ன பண்ணோம், அந்த ஞானத்தை கொடுத்த உடனே பேச ஆரம்பிச்சிச்சு.
அதெல்லாம் ஞானத்தை கொடுத்துட்டாங்க பால். அது பாட்டு பாட ஆரம்பிச்சு.
என்ன பேசுச்சு? அப்ப கேக்குறாருல, அடிச்சாருல, எதனால அடிச்ச, என்ன பண்ண, எப்படி இருந்தாங்கன்னு சொல்லணும்னு சொன்னார் இல்லையா? சொல்றேன், அடையாளத்தை சொல்ற கேளுப்பான்ற மாதிரி சொல்லி, தோடுடைய செவியன், வந்தவங்க தோடு அணிஞ்சிருந்தாங்கப்பான்றார். ஆமா, கம்பல் அணிந்திருந்தார்னு இந்த சிவபெருமான அவருடைய அழகை வர்ணிச்சு சொல்றார். அந்த மூன்று வயது குழந்தை தோடுடைய செவியன், அப்பா வந்தவங்க தோடு போட்டு இருந்தாங்கப்பா, அவ்வளவு அழகா இருந்தாங்கப்பா. தோடுடைய செவியன் விடை ஏறி ஓ விடை என்னன்னா அந்த எருது வாகனம், அந்த வாகனத்துல அழகா உட்கார்ந்து வந்தாங்கப்பா.
பாட்டுலயே அவங்க உட்காந்து
சொல்றான் சொல்றான் தோடுடைய செவியன் விடை ஏறியோர். அந்த விடை மேல தாயும் தந்தையுமாக எனக்கு காட்சி கொடுத்தாங்கப்பா. அவர் எப்படி இருந்தாருன்னா இந்த மாதிரி தோடு உடையோர், ஒரு செவியன் விடை ஏறியோர், தூவென் மதிசூடி. வேற என்னடா வேற என்னடா சொல்றான்றாரு. தூவென் மதிசூடி, தூய மதினா சந்திரன்.
ஆ.
அந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய நிலவு மூன்றாம் பிறை நம்ம சொல்லுவோம். அந்த மூன்றாம் பிறையை சூடி இருக்கிறாருன்னா எவ்வளவு அழகா.
ஓ சிவனா?
ஆமா, சிவன் சூடி இருக்காரு இல்லையா, மேல சூடி இருப்பாரு அவரு.
ஆமா.
அது சொல்றான். அப்போ என்ன சொல்றாரு, தோடுடைய செவியன் விடைனா அந்த எருது வாகனத்துல வராங்க.
சூரிய சந்திரன்
தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவன் மதிசூடி, தூய வெண்மையாக உள்ள அந்த சந்திரனை சூடி இருக்கிறார். அவர் பேர் வந்து சந்திரசேகரன் பேர். அதனாலதான் ஆமா சிவனுக்கு ஒரு பேர் சந்திரசேகரன் அப்படி. அந்த சந்திரனை சூடியதுனால. அப்போ தோடுடைய செவியன் விட ஏறியோர் தூவன் மதிசூடி. அப்புறம் வேற எப்படா இருந்தாரு கேக்குறாரு. காடுடைய சுடலை பொடி, சுடுகாட்டுல இருக்கிற இந்த சாம்பலெல்லாம் எடுத்து பூசிக்கிட்டு இருக்கிறாரு பாருங்க. அடையாளத்தை சொல்றான், எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க.
என்ன அழகா அம்மா புள்ளையா வந்து
தோடுடைய செவியன் விட ஏறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி. காட்டுல இருக்கிற அந்த சுடுகாட்டுல இருக்கிற இந்த சாம்பலெல்லாம் பூசின்னு இருக்கிறாருப்பா. பட்ட பட்டையா பட்ட பட்டையா முப்பத்தி ரெண்டு இடத்துங்களை இட்டு இருக்கிறாரு. அப்படி காட்சி கொடுக்குறாருப்பா. இந்த குழந்தை சொல்றான், இந்த குழந்தை சொல்றான், தோடுடைய செவியன் விட ஏறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கல்வன்னர், என் உள்ளத்தை திருடிய திருடன்.
ஆ. அப்பவே
கல்வன்னா திருடன்னு பேரு.
எப்படி பாடிக்கிட்டு போறாங்க.
அப்ப அந்த உள்ளத்தை திருடிய
ஞானத்தை கொடுத்துட்டாங்களே அம்மா.
ஆ
கல்வன், கல்வன்னா திருடன் அர்த்தம் தமிழ்ல. அப்போ என் உள்ளத்தை கவர்ந்த திருடன், என் உள்ளத்தையே கவர்ந்துட்டாரு. அப்படிப்பட்ட திருடன் நம்ம வந்தான்றாங்க.
நம்ம வீட்டு குழந்தைங்களாம் பாடுமா? அவரு கொடுத்துட்டாங்க, அம்மா பாடுது.
அவங்க.
அழகா சொல்றா தமிழ்.